மாரீசன் திரைவிமர்சனம். பகத் பாசில் மற்றும் வடிவேல் இருவரையும் பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து பெரிய ஹிட்டான மாமன்னன் தான் நம்ம நினைவுக்கு வரும். இந்த ஜோடி அந்த படத்தில் கலக்கியிருந்தாங்களே, அப்போ இந்த படத்துலையும் அதே மாதிரி ரோலாக இருக்குமோ அப்படின்னு நினப்போம். நிச்சயமாக இல்லைங்க, தாராளமாக நம்பி நீங்கள் படத்துக்கு வரலாம். பகத் பாசில் வந்து ஒரு திருடன். அந்த திருடன் வந்து ஒரு வீட்டுக்கு திருட போகிறாரு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே சங்கிலியால் ஒரு பெரியவரை கட்டி வச்சுருக்காங்க. இப்படி தாங்க அந்த படம் ஆரம்பமாகுது. அந்த பெரியவர் சொல்கிறாரு, என்னை இங்கேருந்து வெளியே கூட்டுட்டு போய் விட்டுட்டேன்னா உனக்கு நான் எவ்வளோ தருவேங்கிறாரு, இருபத்தஞ்சாயிரம் தருவேங்கிறாரு. அந்த பெரியவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அதாவது அல்சைமர் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. அது என்ன நோயினா கஜினிக்கு வந்த நோய். மறந்துடுவான், ஞாபக மறதி. அந்த ஞாபக மறதி அந்த பெரியவர் யாருன்னா வடிவேலு, அவருக்கு இருக்குது. திருடங்கிட்ட பெரியவர் இந்த மாதிரி ஒரு டீல் போடுறாரு. அந்த டீலை திருடன் ஏற்றுக்கிறான். ஏற்றுக்கிட்டு வெளியே போய் அவரோட ஏடிஎம்மை வாங்கி செக் பண்ணி பார்த்தா அதில் இருபத்தஞ்சி லட்சம் இருக்குதுங்கிறது தெரிய வருதுங்க. இந்த இருபத்தஞ்சி லட்சத்தை பார்த்த உடனே திருடனுக்கு ஒரு பிளானு ஒர்க் அவுட் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. இவங்கிட்ட இருந்து இருபத்தஞ்சாயிரம் வாங்கக்கூடாது, இருபத்தஞ்சி லட்சத்தையும் அடிக்கணும்னு அவர் பிளான் பண்ணிடுறாரு. அப்படி பண்ணி இந்த பெரியவர் சொல்கிற ஒவ்வொரு ஊருக்கும் பைக்கிலேயே கூட்டு போகிறாங்கங்க. இப்படியே பைக்கிலேயே ஒரு ரெண்டு மூணு ஊரை சுற்றுறாங்க. சுற்றுறதான் ஃபஸ்ட் ஹாஃபில் கதை நகருது. இதை பார்த்த உடனே நமக்கு அந்த என்னடா ஊர் ஊராக சுற்றுறாங்களேன்னு, அது இடையில இடையில நம்ம பகத் பாசிலோட நகைச்சுவை எல்லாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் வடிவேலு இருக்கார், நகைச்சுவை படம்னு நினச்சும் போயிடாதீங்க, அது நமக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துரும். இதில் வடிவேலுக்கு நகைச்சுவையே கிடையாது. தலைவன் பகத் பாசிலு வடிவேலுக்கிட்ட மாட்டிக்கிட்டாரு நான் அப்படின்னு தான் நம்ம பகத் பாசிலுக்கிட்ட வடிவேலு தான் மாட்டியிருக்காருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க இடவேலை போடும்போது தான் தெரியும் வடிவேலுக்கிட்ட தான் பகத் பாசிலு மாட்டியிருக்காருன்னு. ஏன்னா இந்த கதை அப்படியே ஊர் ஊராக போய் பஸ் ஸ்டாப் ஓடி போயிடுது. நம்ம ரசிகர்கள்லாம் அப்படியே கண்டிப்பாக என்னடா கதையில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லி இடவேலை விடவும் போய் டீ ஸ்நாக்ஸை சாப்பிட்டு வந்து உட்காருவோம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் குட் ஃபிலிம்ஸு எடுத்திருக்கிறாங்கங்க. பெரிய நிறுவனம், ரொம்ப பேர் போன நிறுவனம். அதே மாதிரி மியூசிக்கு அருமையாக அடிச்சிருக்கிறாரு யுவன் சங்கர் ராஜா.
சுதீஷ் சங்கருங்கிறவர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. செகண்ட் ஹாப்பு கதை அப்படியே மாறுதுங்க. வடிவேலு இருக்கார், படம் காமெடி அப்படின்னு நினச்சி வந்தவங்கெல்லாம் அப்படியே சீட்டு சூடாகி போய் தான் உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா அவர் ஒரு குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருக்கிறார் இந்த படத்தில். அதே மாதிரி டயலாக்கு, காமெடி இது எல்லாமே வடிவேலோட அந்த ரோலு இப்படி தான் இருப்பாருன்னு நினப்போம்ல, அது அப்படியே அந்த படத்தில் மாறிடுச்சு. ஒரு வயசான ஒரு கேரக்டரு வடிவேலு வந்து செஞ்சு அசத்தியிருக்காரு. வடிவேலுக்கு மனைவியாக புது வசந்தம் சித்தாரா சிறப்பான நடிப்பை வெளி வெளிப்படுத்தியிருக்காங்க. கோவை சரளா போலீஸாக வர்றாங்க. பகத் பாசில் அம்மாவா ரேணுகா அருமையான ஒரு நடிப்பு வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. பகத் பாசில் வசனம் தமிழும் மலையாளமும் முட்டிக்கிட்டு கிடக்குதுங்க. கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அவரை தமிழில். அதே மாதிரி இவங்க இடைவேளைக்கு அப்புறம் என்ன கதை மாறுதுன்னா, இவர் ஒவ்வொரு ஊராக கூட்டு போனார்ல, அங்கெல்லாம் ஒவ்வொரு கொலை நடந்திருக்குது. இப்போ அந்த கொலையை வச்சு தான் அடுத்த கட்ட விசாரணை ரெண்டாம் பாகத்தில் செகண்ட் ஹாஃபில் போய்கிட்டு இருக்கு. அந்த விசாரணைகளில் பல திடுக்கிடும் இது நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. படம் அப்படியே த்ரில்லராக மாற ஆரம்பிக்குது. இந்த படத்தில் வந்து ரெண்டாம் பாகத்தில் ஃபுல்லாக அந்த துப்பறிதல் தான். இடைவேளைக்கு அப்புறம் பகத் பாசில் ஒரு சீனில் வந்து சீரட்டு குடிப்பாருங்க. அப்போ வடிவேலு வந்து பட்டுன்னு ஒரு அடி விட்டுருவார். அடிச்சுட்டு தன் மகனை அடித்த மாதிரி ஒரு நினப்பு நினச்சி ரொம்ப அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் அந்த சீனில். அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் இளையராஜாவோட பாடும் பாட்ட பாடல்களும் வருதுங்க. அருமையாக இருக்குது. அதெல்லாம் கேட்கும்போது யுவன் சங்கர் ராஜா இசையை அதுக்கு சேர்த்து கொடுத்ததால் ரொம்ப அருமையாக இருக்குது. நிச்சயம் இளையராஜா சார் வந்து இதில் பிரச்சனை பண்ண மாட்டார்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இது ரத்த பந்தம் இல்லை, அதனால் பிரச்சனை பண்ண மாட்டார். மற்றவங்க போட்டால் தான் அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிடுறாரு. ஆனால் இளையராஜாவின் பாடல்கள் இந்த படங்களில் இடையில வர்றது உண்மையிலேயே ரொம்ப காதுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறில் பிறந்தவங்க கேட்டு ரசித்தாங்க, ரைட்டு. ஆனால் இந்த ninety kids, two K kids இப்போ பிறந்தவன் வரைக்கும் அந்த பாடலை ரசிக்கிறான்னா அதனால தான் அந்த ஆளை இசை ஞானின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கும் அவர் பாடல்களை ரசிக்க போய் தானே ஒவ்வொரு சினிமாலையும் ஊடால ஒரு பாட்டை சொல்லுகிறாங்க. அப்போ இளையராஜா கேட்குறதும் நியாயம்தான் தோணுது. ஏன்னா ஒரு மருந்து, அந்த மருந்து இன்னைக்கு ஒன்றும் விசேஷம் இல்லையான்னு சொன்னால் அந்த மருந்து மார்க்கெட்டுக்கே வராது. ஆனால் இளையராஜா கொடுத்த மருந்து இன்றைக்கும் வேலை செய்யுதில்ல. ஆகையால் தான் அவரும் இழப்பீடு கேட்குறாரு. பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த படத்தில் வந்து சமூக பிரச்சனையை புதிய பாணியில் சொல்லி கவனம் ஈர்த்திருக்கிறாரு இயக்குனர் சுதீஷ் சங்கர்.
வடிவேலு ஒரு இறுக்கமான ஒரு முகத்தோட குணச்சித்திர வேடத்தை வெளிப்படுத்தி நம்மளோட கைத்தட்டலை வாங்கிடுறாரு. பகத் பாசில் அவர்களும் அவரோட நடிப்பை காட்டி நல்ல கைத்தட்டல் வாங்குறாரு. இந்த ரெண்டு பேரும் தாங்க கடைசி வரைக்கும் நம்ம திரையில தெரிவாங்க. சினிமா தேட்டருக்கு போய் பாருங்கள், அருமையான படம்.